அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் மாபெரும் இயக்கம் புரட்சித் தலைவர் அவர்களால் துவங்கப்பட்டு, புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு, புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களால் இன்றைய வெற்றி நடை போட்டு 54வது ஆண்டு துவக்க விழா நம்ம வந்து 17ஆம் தேதி அக்டோபர் 2025 நம்ம எல்லாருமே கொண்டாட போகிறோம். தீயசக்தி திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் இந்த 54 ஆண்டுகளில் மிகப்பெரிய சாதனைகளை அந்த இயக்கத்தை எதிர்த்து தமிழக மக்களுக்கு அதிகமாக ஆட்சி செய்து பல நன்மைகளையும் திட்டங்களையும் ஏழை எளிய மக்களுக்கு எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் அப்படிங்கிற அளவு கொடுத்துருக்குங்கிற மனநிறைவோட 54வது ஆண்டுக்குள்ள நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் நாணை கிடங்க இன்னும் 4-5 மாதங்களில் நடக்கவிருக்கும் தேர்தலில் உறுதியாக 54 வருஷத்தோட உழைப்பையும் சேர்த்து இரட்டிப்பு உழைப்பாக திமுகவை திரும்பவும் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு ஒரு நல்லாட்சி தமிழகத்தில் மலர்வதற்காக நாம் அனைவரும் உழைப்போம் என்று சபதம் ஏற்க வேண்டிய நாள் என்று சபதமேற்போம் என்று இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே பகிர்ந்து கொள்கிறேன்.